Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மொத்தம் எட்டேகால் ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா தார் சாலை மலையாக அமைஞ்சிருக்கு. தார் சாலையில் இருபுறமும் அமைந்துள்ளது. ரோடு ஒட்டியே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கிணறு இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க கிணறு கூட்டு கிணறுங்க. அது இல்லாமல் இன்னொரு கிணறு ச ஃப்ரீ சர்வீஸோட அது செப்பரேட் கிணறு இன்னொன்று இருக்குது. இரண்டு கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியோடு அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டு மட்டும்தான் இப்போது இதில் காலியாக இருக்குது. மற்றபடி இதில் ஃபுல்லுமே இரண்டு சைடுமே பார்த்திங்கனாக்கா நெல் வயலாக தான் இருக்கும். பாருங்கள், லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு பக்கமும் நெல் வயல் ஃபுல்லாக இருக்கும். இந்த லேண்டு மட்டும்தான் எம்டியாக இருக்கும். அது இல்லாமல் இந்த லேண்டினுடைய தெற்கு பகுதியில் ஒரு மண்பாதை வசதியும் ஒரு பத்தடி பன்னெண்டு அடி அகல ஒரு மண்பாதை வசதியும் இன்னொன்று அடிஷ்னலாகவும் இருக்குது. அதனால் தடை பிரச்சனை ஒன்றும் இல்லைங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான தார் சாலை வசதியோடு சூப்பராக அமைஞ்சிருக்கு இடம். போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது மாதிரி இந்த லேண்டுக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நாமக்கல்லேருந்து துறையூர் செல்லும் சாலை கண்ணனூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இந்த வயலுக்கும் பேக் சைடில் பாருங்கள் எம்டியாக இருக்குது இல்லைங்களா? அந்த மாடெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள், பசு மேய்ஞ்சிட்ருக்கு. அந்த எம்டி லேண்டு தான். பாக்கியெல்லாம் பக்கத்தில் எல்லாமே பயிர் செய்திருக்காங்க. இது விற்பனையில் இருக்கு இருக்கிறதுனால லேண்டு ஓனர் கொஞ்சம் வெளியில் இருக்காங்க. அதனால் எதுவும் பராமரிப்பு பண்ணாமல் இருக்குது. பாருங்கள், பக்கத்தில் உள்ள லேண்டு எல்லாமே பச்சை பசேல்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது இப்போ உடனேவே நம்ம இதை வாங்கினோம்னா உடனே பயிர் செய்யலாம். அந்த மாதிரி அருமையான இடம். தண்ணீர் வசதி நல்லா சிறப்பாக இருக்குது. இரண்டு கிணத்துலேயுமே தண்ணி ஃபுல்லாகவே கிடக்கு. பக்கத்தில் உள்ள கூட்டு கிணறுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சுமார் ஒரு ஒன் ஏக்கர் தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் அதுவும் பிரச்சனை இல்லை. நம்ம ரெண்டு கிணத்துலேயுமே தண்ணீர் எடுத்துக்கலாம். ஒரு கிணறு தனி இவி சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் வாட்டர் இருக்குது. இன்னொரு கிணறு கூட்டு கிணறு வசதியோடு இருக்குது. பாருங்கள், இந்த எம்டியாக தெரிகிற லேண்டு முழுவதும் விற்பனையில் உள்ளது.
அது மாதிரி இதில் டவுன் பஸ் போகிறதா சொல்லியிருக்காங்க. பஸ் வசதியும் இருக்குது. பக்கத்தில் ஒரு நிறைய குடியிருப்புகள் இருக்குது, ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில். அதனால் அடிக்கடி போக்குவரத்து உள்ள இடமும் கூட. பாருங்கள், தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி இந்த லேண்டு கொஞ்சம் குறைஞ்ச விலையில் கிடைக்குங்க. பார்ட்டி சொல்கிறது பார்த்திங்கன்னா இதனுடைய விலை பஞ்சாயத்து தார் சாலை மேலேயே குறைந்த விலையில் பதினான்கு லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க. அதிலிருந்து கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குது, ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. பாருங்கள், நம்ம நேரடியாக டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குது, பேசி கொஞ்சம் ஃபைனல் பண்ணி நல்லபடியாக முடிச்சுக்கலாம். இந்த லேண்டினுடைய மொத்த அளவு ஏழு ஏக்கர் ஏக்கர், பக்கத்தில் அடிஷ்னல் இன்னொரு ஒரு ஏக்கர், டோட்டல் எட்டு ஏக்கர் ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. அதில் கொஞ்சம் எல்லாங்க சீமக்கரு வேலை முள் இருக்குது. அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு டோட்டலாக உடனே பயிர் பண்ணலாம். அந்த மாதிரியான இடம் இது. இரண்டாவது கிணறு. அது மாதிரி போர் வசதியும் இருக்குங்க அடிஷ்னலாக. பாருங்கள், இதுவும் தண்ணி ஃபுல்லாக இருக்குது. சுற்றிலாம் நம்ம கொஞ்சம் கருங்கல் கட்டடம் எடுத்து கட்டி நல்லா நீட்டாக பாதுகாப்பாக வச்சுக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.